ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் buymote இ ஷாப்பிங்கை பற்றி பார்த்துட்டு போகலாம். This video sponsored by Buymote e shopping app. Buymote e shopping app is the one of the best online shopping app. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ளே ஸ்டோர் ஆர் ஆப் ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டே டு டேயில் டெய்லி தேவையான பொருட்களை இதில் இன்ஸ்டால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம மட்டன் எலும்பு குழம்பும் மட்டன் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறதுனால எங்கள் அம்மா எப்படி செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். எலும்பில் எலும்போட தக்காளியை சேர்த்து ஒரு பத்து விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ ஈரல் வாங்கியிருந்தாங்க. இந்த ஈரலை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நிறம் இந்த சூட்லேயே இருந்தோன்னே நிறம் மாறும். நிறம் மாறின உடனேயும் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சோண்டு உப்பு இந்த மாதிரி சேர்த்து நிறம் சேஞ்ச் ஆன உடனேயும் நம்ம இறக்கி வச்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி தான் ஈரலை வேக வைக்கணுன்றது இல்லை. அப்படி வேக வச்சிங்க அப்படின்னா ஈரல் வந்து அப்படியே ரப்பர் மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இந்த மாதிரி நிறம் சேஞ்ச் ஆன உடனேயும் நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ எலும்பை நம்ம வேக வச்சிட்டோம் ஆல்ரெடி. இப்போ வந்து கறியை நம்ம எப்படி வேற வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கறி மூழ்கிறதுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துட்டு உப்பு போடாமல் தான் எங்கள் அம்மா வேக வச்சாங்க. அதையும் உங்கள் குக்கருக்கு தகுந்தாப்புல நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு குக்கர்லேயுமே ரெண்டு இருக்குது. இப்போ எலும்பு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கடித்து சக்கையை புளிகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து கறி நல்லா வெந்துருச்சு. அந்த கறியில் இருக்க சாறை நாங்கள் தனியாக எடுத்து வச்சிட்டோம். இந்த கறியில் நம்ம என்னென்ன மசாலா போடணுமோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ அப்போ வந்து உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் ஒரு பத்து பூண்டு நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ நம்ம தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி கிரேவியாக வர்ற வரைக்கும் இந்த கறியை நம்ம வேக வச்சுக்கலாம். இது வந்து மட்டன் மசாலா நம்ம ரெடி பண்ணுறோம். இன்னும் நம்ம எலும்பை இன்னும் நம்ம ரெடி பண்ணலை.
அம்மா, கொஞ்சோண்டு தாம்மா ஊற்றி கொடுத்தேன். சூப்பை குடிக்க சொல்லுங்கம்மா.
இப்போ நல்லா அந்த சுண்டி வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சுண்டி வர ஸ்டேஜில் நம்ம தாளிப்புக்கு தாளி தாளிப்பு எடுத்துக்கலாம். கடு கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துருக்குறாங்க.
வெங்காயம் போடணுமா?
அதோடு நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்து நம்ம நல்லா பொரிஞ்சு வந்ததும் அந்த மசாலாவில் ஊற்றிக்கலாம்.
நம்ம எப்போ நான் ஏ ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், மட்டன் மசாலா மட்டன் குழம்பு வந்து தாளிச்சிட்டு நம்ம கறியை ஊற்றுவோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக தான் எங்கள் அம்மா தாளித்து ஊற்றுறாங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும்னு சொன்னாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எலும்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எலும்பு இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து வந்திருக்கு. இதில் இருக்க நீங்கள் சாறை கூட எடுத்து குடிச்சிக்கலாம். நாங்கள் அப்படியே கொதிக்க வைக்க போகிறோம். இதுலேயும் அப்படி தான் நமக்கு தேவையான பொருட்களை எங்கள் அம்மா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் மிளகாய்த்தூள் ரெண்டுமே சேர்த்து அரைச்சனால எங்கள் அம்மா ஒன்றாவே போட்டுக்கிட்டாங்க. கூடவே கொஞ்சம் கரம் மசாலா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு அடுப்பில் வந்து கிரேவி நல்லா கிரேவியாக வந்துகிட்ருக்கு மட்டன் மசாலா. இதில் இன்னொரு இதில் வந்து குழம்பு கொதிக்க போகுது. நல்லாவே வந்துருச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதனோட கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எங்கள் அம்மா கட் பண்ணி போட்டாங்க. இதையும் சேர்த்துக்கலாம்.
ஜூஸ் குடிச்சிட்டு இது போடுவோமா?
இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
என் மகளே வீடியோல பாத்துங்க.
இப்போ அந்த ஸ்டேஜில் எங்கள் பிள்ளை அண்ணன் பொண்ணும் என்னோடய பொண்ணும் நல்லா லிப்ஸ்டிக் போட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க.
இது லாஸ்டா போடுறதையும் காட்டுங்க.
அவங்களோட அவங்களோடையே சண்டை போட்டுக்கிட்டு திரிஞ்சோம்.
சொல்லுங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு.
கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி
உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
என்ன சொல்லுவாங்க? நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா செஞ்சு பார்த்துட்டு?
நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான மட்டன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. என் பொண்ணை பார்த்தீங்களா லிப்ஸ்டிக் போட்டு எப்படி அழகாக இருக்கான்னு. சரிங்க, இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
அம்மா கைவண்ணத்தில் ஒரு மட்டன் குழம்பு, மட்டன் மசாலா ரெடி. ஒரு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you, bye bye.